கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் சந்திப்பில் வழிபாட்டுத் தலம் அரசு பள்ளி அருகில் இயங்கும் அரசு டாஸ்மாக் கடையை மாற்றக் கோரி நாகர்கோவிலில் ஆட்சியர் அலுவலகத்தில் நாம் தமிழர் கட்சியினர் புகார் மனு. மேலும் நடவடிக்கை இல்லை என்றால் நாங்களே கட்சி சார்பில் கடையை மூடுவோம் என எச்சரிக்கை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஆட்சியர் அலுவலகத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அதில் இரணியல் சந்திப்பில் வழிபாட்டு தலம் மற்றும் அரசு பள்ளி அருகே 100 மீட்டர் சுற்றளவுக்கு உள்ளாகவே அரசு டாஸ்மாக் கடை அமைந்து உள்ளது. இந்த டாஸ்மாக் கடையினால் பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் சிரமம் அடைத்துள்ளனர். எனவே அரசு டாஸ்மாக் கடையை உடனடியாக மாற்ற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியினர் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இதிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எங்கள் கட்சி தலைமை அனுமதி பெற்று நாங்களே சென்று அந்த கடையை மூடுவோம் என அரசுக்கு நாம் தமிழர் கட்சியினர் எச்சரிக்கை விடுத்தனர்.